பாடிடும் அவையளித்தவன் பார்வதிக்கு இடமாக அளித்தவன்,
பாடின பாம்பை அளித்தவன் பார்வதிக்கையன் அகமளித்தவன்
சுடுகாட்டில் சோபை அணிந்தவன், சுடுகாட்டில் பிரம்ம அணிந்தவன் நடராஜன் என்பவன் நானே.
நானே. ஆ
யாவர்கள் பற்றி பணிந்திட ஆசிரியர் யாவரை மாற்றி மதத்திட, யாவர்கள் பற்றி பணிந்திட ஆசிரியர் யாவரை மாற்றி மதத்திட நடராஜன் என்பவன் நானே.
ஆ ஆ
வாழ்க வையகம். படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கெல்லாம் முதல் மூர்த்தியாக திகழ்ந்து ஈக்கல் முதல் எண்ணாயிரம் ஜீவை வேதன திலக்கும் படியலைக்கும் பரம்பொருள் என்றும் பித்திக்கு மண் சுமந்தன் என்றும் பிரம்பால் அடிபட்டு என்றும் இரண்டாயிரத்தி பதினோரு நவனத்தை பெற்று நீ மாத்திரத்திலே வேலவனம் விநாயகரும் அருகில் நிற்கேன். நந்தி அவன் காவல் புரியேன். பூதல் அனைத்தும் ஓம் நமச்சிவாயம் என்று ஆர்வரிக்கேன். ஏன் இடபாகத்திலே உமா பார்வையாகப்பட்டவள் நிலையாக வீட்டிருக்கேன். கல்லுக்குள் இருக்கும் தேர் முதல் கருவிலே வளரக்கூடிய சிசுவரை அனைத்து ஜீவ வேதராசிகளுக்கும் படியளக்கும் பரம்பொருளாக வாழ்ந்திருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது படியளப்பறைக்கு உண்டாகும். படியளந்த பிறகும் ஏன் இடமாக இருக்கக்கூடிய உமா பார்வதியை சந்திப்பது வழக்கம் அல்லவா? கண்ணை
பம்பணிந்த பரமனிடம் பம்பணிந்த பரமனிடம் பாதமற்ற பைரவியான் பாதமற்ற பைரவியான்
ஆடியர்களை பாதுகாக்க வருவேன் அம்மா. ஓங்காரமணவளம் ஓம்பரதக்கியவள்
உங்காரமனவராம் சக்தி இவை
ஓங்கார மனமலம் ஓம்பரசீவ ஆதரிக்க வந்தேனம்மா நானே மகமாயி. செம்பரிந்த வித்தகையை வீட்டிருக்கும் சக்தி இவள். செம்பரிந்த வித்தகையை வீட்டிருக்கும் சக்தி இவள். வேண்டு துதி செய்தாரம்மா ஆடியர்களும் வேண்டு வரும் தருவேனம்மா.
பெண்டு துதி செய்தாலம்மா அடியவர்க்கு ரெண்டு வர தருவேனம்மா.
நந்திசுரா
தாயே, அடியனை வாழ்த்துங்கள் தாயே.
வாழ்க வளமுடன்.
அம்மா,
இச்சபையில் வந்திருப்பவள் யாருன்னு தெரியுமா?
விளக்கமா சொன்னால் தெரியும் தாயே.
சரி, புறப்பட்டு வா என்னோடு.
ஆகட்டும்.
நான் ஓங்கும் உயிர்களுக்கு
உங்க உயிர்களுக்கு தா தை தாதை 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 தெய்தம் தாதை தெய்தம் தாதை தெய்தம் தாதை தையம்
உங்க உயிர்களுக்கு தாங்கும் தயாவரியாய்,
உங்க உயிர்களுக்கு தாங்கும் தாயாபரியா
தாங்கும் தயாவரியாய், தாங்கும் தயாவரியாய். ஓம்பர சக்தி தேவகி உலக மாதா ஓம்பர சக்தி
வாரே.
பஞ்சரும் பர சக்தி வந்தமணி மாலையாக பஞ்சரும் பர சக்தி வந்தமணி மாலையாக
பராசக்தி வர்ணமானே மாலையானே
மாலையானே மாலையானே
வர்ணமானே மாலையானே
தாயே, உலகத்தில்
இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவள் இந்த உலகத்தையே படைத்தவள்.
தோன்றியவள் படைத்தாலும்
அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியதால் ஓம்பரா சக்தி என்னுடைய முதல் நாமதேயம்.
சக்தி நாமதயம்
ஆமாம், இரண்டாவது நாமதேயம் என்ன தெரியுமா?
சொன்னால் தெரிந்தாயே.
நான் தக்கன் மகளாக வந்து
கண்மகளாக வந்து தாக்கிடதாம் தருகிறதாம் தாக்கிட தருகிற தத்தாம் தருகிற தாக்கிட தருகிற தத்தாம் தருகிற.
மகளாக வந்த பக்குவமான சக்தி, பக்குவமான சக்தி, பக்குவமான சக்தி அம்மானோ வந்து உலகமாக தாட்சாயணி அம்மானோ.
வாரே
நந்தீஸ்வரா, தக்கனுக்கு மகளாக பிறந்து தாட்சாயணி என்று எனக்கு இரண்டாவது நாமதேயம்.
தாயே மகளாக பிறந்து இரண்டாவது நாமதயம்
ஆமாம், மூன்றாவது நாமதேயம் என்னன்னு தெரியுமா?
சொன்னால் தெரியும் தாயே.
நண்பர்வதராஜன் பெற்று
பர்வதராஜன் பெற்ற தா தை தாதை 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 தெய்தம் தாதை தெய்தம் தாதை தெய்தம் தாதை தெய்தம்.
பர்வதராஜன் பெற்ற பரமேஸ்வரனை மணந்து
பர்வதராஜன் பெற்ற பரமேசனை மணந்தேன்.
பரமேஸ்வரனை மணந்து அந்த பரமேஸ்வரனை மணந்து பர்வத தேவி தோ வந்து உலகமாக பர்வத தேவி தோ.
வாரே
நந்தீஸ்வரா, பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து பார்வதி என்று எனக்கு மூன்றாவது நாமதேயம்.
தாயே பிறந்து மூன்றாவது நாமதயம்
ஆமா, நான்காவது நாமதேயம் என்னன்னு தெரியுமா?
சொன்னால் தெரியும் தாயே.
நான் தில்லை சிதம்பரத்தில்
தில்லை சீதம்பரத்தில் தாக்கிறதா தருகிறதா தாக்கிட தருகிற தத்தம் தருகிற தாக்கிட தருகிற தத்தம் தருகிற
தில்லை சிதம்பரத்தில் தீர்க்க நாடிடம் செய்து
தில்லை சீதம்பரத்தில் தீர்க்க நாடினும் செய்தேன்.
தீர்க்க நாடிடம் செய்து தீர்க்க நாடிடம் செய்து சிவகாமி உலகமாக சிவகாமி அம்மானோ. நந்தீஸ்வரா, தில்லை சிதம்பரத்தில் எனக்கு சிவகாமி என்று நான்காவது நாமதேயம்.
தாயே சிதம்பரத்தில் நான்காவது நாமதயம் ஒன்று பதினாறு
சக்தி ஒன்று, சமயம் பதினாறு, எத்தனை அவதாரம், எத்தனை பேர்களை கொண்டவள் நான்.
இருந்தாலும் தெரியாது.
சொல்லிக் கொண்டிருந்தால் நேரம் போக தெரியாது. என் சுவாமியோட பாதத்தை பணிய வேண்டும்.
ஆகட்டும்.
நான் போகலாம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம்.
அனைத்து ஜீவ வேதராசலுக்கும் படியளந்து விட்டு வந்து விட்டேன். அப்படி கூடுது ஏன் இதுவாக இருக்கக்கூடிய உமா பார்வதாவை பார்வதா என்று குரல் கொடுத்தால் மறு குரல் கொடுப்பாள். இன்னும் குரல் கொடுக்கவில்லை. சரி, சற்று அவளுக்காக காத்து கொண்டு.
இந்த இனிவெளியிலே சதங்கையாடும் பாதவினோதா லிங்கேஸ்வரா நின்றால் துணை நீதான்.
தில்லை அம்பலநாதா பெருமை நாதனே பரமே.
தில்லை அம்பல நடராஜா செடிமை நாதனே பரமேசா.
தில்லை அம்பலநாதா பெருமை நாதனே பரமே. அல்லல் தீர்த்தாண்டவா பாபா வளம் பொங்கவா.
அள்ளல் தீர்த்தாண்டவா வா வா வளம் பொங்கவா. தில்லை அம்பல நடராஜா செழிமை நாதனே பரமேசா. எங்கும் இன்பம் விளங்கவே ஆ அருள் உமாபதி
ஏழ்மையகல வரந்தா வா வா வளம் பொங்கவா.
எளிமையகல வரம் தா பாபா வளம் பொங்கவா. தில்லை அம்பல நடராஜா செழிமை நாதனே பரமேசா.
பலவித நாடும் கலையேடும் பணிவுடன் உன்னையே துதிப்பாடும்.
பலவித நாடும் கலையேறும் பணிவுடன் உனையே துதிப்பாடும்.
பலவித நாடும் கலையேடும் பணிவுடன் உன்னையே துதிப்பாடும். கலையலங்கார
பாண்டியராணி ஏசா கலையலங்கார பாண்டியராணி ஏசா வளைவாசா மங்கா மதியானமா இல்லை அம்பல நடராஜா எளிமை நாதனே பரமேசா சம்போ. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்றேன் நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. ஓம் சிவாய சிவாய நம.
இறைவா, உங்கள் பொறுப்பாத போற்றிய செந்தாமரை கமலங்களுக்கு மல்லை முல்லை இருவாச்சி கோங்க பாரஜலம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலர்களையும் பறித்து ஆரமாக தொடுத்து உங்கள் இடது பாகத்தில் அமரக்கூடிய உமா பார்வதா சிறந்த வணக்கம் என வாழ்த்துங்கள்.
ஏன் இதயம் கிடந்தவளே, ஏன் இடமாக அமர்ந்தவளே, பெண் குலத்திற்கு பெருமை சேர்க்க வந்தவளே, இந்த உலகம் உள்ளவரை உன்னுடைய புகழாகப்பட்டது ஓங்கி வளர வேண்டும் என்று ஏன் மனதார வாழ்த்துகின்றேன். ஆமாம் பார்வதாம், அன்று மலர்ந்த செந்தமரப்பக்கூடிய முகமாகப்பட்டது இன்று வாடி வதங்கி சோகத்துடன் காட்சியளிக்கிறது. அதற்கு என்ன காரணம்?
இறைவா, என் மனதில் சந்தேகம் இருக்கிறது.
பார்வதா, மண்ணிலே தோன்றி மண்ணிலே வாழ்ந்து மண்ணிலே மறைக்கக்கூடிய பாமர பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த பரமன் இதுவாக இருக்கக்கூடிய உமா பார்வதா நீயாக இருந்தாலும் சரி, பெண்ணாக பிறந்துவிட்டால் மனதிலே கடுகலகு சந்தேகம் தோன்றக்கூடாது. அப்படி சந்தேகம் ஒன்று மனதிலே தோன்றிவிட்டால் இல்லத்தின் சந்தோஷமே துளைந்துவிடும். பார்வதா, உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகத்தை என்னிடத்தில் கூறினால் அதற்கான விடையை பரமன் நான் அளிக்கிறேன்.
இறைவா, சந்தேகம் என்ற ஒரு என்ன தெரியுமா?
என்ன சந்தேகம்?
தாங்கள் யார் ஆண்டவா? மும்மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தி.
உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது தாங்கள் மேற்கொண்ட தொழில் என்ன?
அனைத்து ஜீவ வேதரத்திற்கும் படியளிக்கும் தொழில்.
தாங்கள் படியளிக்கும் தொழில் தான் இந்த பார்வதாவுக்கு சந்தேகம்.
பார்வதா, நான் படியளக்கக்கூடிய தொழில் உனக்கு சந்தேகம்.
இறைவா, ஆமாம்
நீ கூறும் வார்த்தை எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லையே.
இறைவா, கோபம் வேண்டாம். கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலளித்தால் போதும். ஆமாம், இன்றைய தினம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாமர மக்களுக்கும் சரிவர படியளந்தாய ஆண்டவா.
பார்வதா, நீ கேட்கும் கேள்வி விசித்திரமான கேள்வி. அனைத்து ஜீவ வேதனத்திற்கு பணியளந்த பிறகுதான் உன்னை சந்திக்க வேண்டும் ஆகி உன்னை தேடி நாடி ஓடி வந்திருக்கிறேன்.
சரி, படியளக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
கல்லுக்குள் இருக்கும் தேர் முதல் கருவிலே வளரக்கூடிய சிசு வரை அனைத்து ஜீவ வேதனத்திற்கும் படியளந்தவன் இந்த பரமனாகும்.
இன்றைய தினம் தாங்கள் ஒரு ஜீவனுக்கு படியளக்கவில்லை என்று நான் உறுதியாக கூறுகிறேன்.
நீ எதை சாட்சியாக வைத்து உரைக்கிறாய்?
இறைவா, சாரிதமில்லாத சங்கீதமும் சாட்சி இல்லாத வழக்கும் சபைக்கு இடரகாது. சக்தியானவள் ஆதாரம் இல்லாமல் உங்களிடத்தில் நான் வார்த்தையாட மாட்டேன். என்னிடத்தில் சிறிய தங்கை பேழை இருக்கிறது. அந்த பேழைக்குள் ஒரு ஜீவனை நானே அடைத்து வைத்திருக்கிறேன். அதற்குள் இருக்கும் ஜீவனுக்கு இன்றைய தினம் தாங்கள் படியளக்கவில்லை என்பதும் நான் உறுதியாக கூறுகிறேன்.
பார்வதா, விதியை வெல்ல உணர முடியாது உரைப்பார்கள். நீ என்ன விதிவிலக்காம்? ஒரு சிறிய தங்கை பேழைக்குள் ஒரு சிறிய ஜீவன் அடைத்து வைத்திருக்கிறாய். அந்த ஜீவனுக்கு நான் படியளந்தேனாம் அழைக்கவில்லையா என்பதுதான் உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகம். அந்த தங்கை பேழையை திறந்து பார், நான் படியளந்தேனாம் அழைக்கவில்லை என்று நீ அறிந்து கொள்வாய்.
படியளக்கவில்லை என்று ஒப்புக்கொள்ளுங்களேன்.
படியளந்தவன் பரமனாகும்.
பேழைக்குள் அடைத்து வைத்தது சக்தியாகும்.
திறந்து பார் அந்த பேழையை.
Silence, silence.
சரியாக பார்க்கிறேன். இறைவா, ஆண்டவா, என்னை மன்னிக்க வேண்டும் ஆண்டவா. பெண் புத்தி பெண் புத்தி என்று உரைப்பார்கள். அதை உணர்ந்து விட்டேன். இந்த பேழைக்குள் இருக்கும் ஜீவனுக்கும் படியளந்திருக்கிறாயே, என்ன மகிமை இறைவா. உங்கள் மகிமை புரியாமல் பேசிவிட்டேன். என்னை மன்னிக்க வேண்டும்.
பார்வதா, சோதனை செய்வதும் சோதனைக்குள்ளாக்குவதும் இந்த பரமனுக்கு கைவந்த கலை. அப்படி இருக்கும் பொழுது இந்த பரமனையை சோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று மனதில் விட்டாய். இப்போதான் புரிந்து கொள், இந்த உலகம் அனைத்துமே சிவமயம். ஆணுக்கு பெண் அடிமை என்பதை உணர வேண்டும்.
ஆண்டவா, படி அளந்து விட்டேன் என்று ஆர்வமாக என்னிடத்தில் பேச வேண்டாம். யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரிந்து புரிந்து அறிந்துதான் பேசுகிறாயா? விளையாட்டுத்தனமாக சிறிது நேரம் உங்களிடத்தில் விளையாடினேன், தவறை ஒப்புக்கொண்டேன். அதற்காக ஆர்வமாக பேசுகிறாய். யாரிடத்தில்? இறைவா, இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றி வல்லான், இந்த உலகத்தையே படைத்து வல்லான். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகம் எப்படி சிவமயமாகும், சக்திமயமாகும்? என்னால் படைக்கப்பட்ட உலகம் இது. நான் தான் உயர்ந்தவன்.
பார்வதா, முதலில் தோணிலே இந்த உலகத்தை படைத்து என்று ஆழமாக உரைக்கிறாயே. முதலில் தோன்றல் மட்டும் போதுமாம்? இந்த உலகத்தை படைத்தல் மட்டும் போதுமாம்? அனைத்து ஜீவ வேதராசிகள் உயிர் பெற்று வாழ வேண்டுமானால் இந்த பரமன் படியளக்கிறது. அந்த ஜீவ வேதராசிகள் எப்படி உயிர் பெற்று வாழும்?
ஓ
படியளப்பவன் இந்த பரமன் என்றால் அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
அடடா, அனைத்து ஜீவ பேதராசிகளுக்கும் படி அளந்து விட்டால் போதாது, சக்தியை கொடுக்க வேண்டும். சக்தியை கொடுப்பது சக்தியானவள். நான் சக்தியை கொடுக்கவில்லை என்றால் எப்படி உயிர் வாழும்? சக்தியை கொடுப்பது நான் தானே. அதை முன்வைத்து பார்த்தால் சக்தி நானே உயர்ந்தவன்.
பார்வதா, சக்தி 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 என்று ஆழமாக உரைக்கிறாயே. ஒரு மனிதனாகப்பட்ட ஒரு நாளைக்கு மூன்று வேளை உணவு உட்கொள்ள வேண்டும். அப்படி மூன்று வேளை உணவை உட்கொண்டால் தான் அந்த மனித உடலில் சக்தி என்பதை பிறக்கிறது. அப்பிறக்கிறது நான் பணியளிக்கக்கூடிய உணவு தான் ஒரு மனிதனுக்கு சக்தி என்பதை பிறக்கிறது என்றால் அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
இந்த சக்தியிலேயே சிவன் இல்லை என்பது மறந்து விடாது.
இந்த இந்த சிவனில் எந்த சக்தி இல்லை,
நான் என்று நீ இல்லை, பெண் என்று ஆண் இல்லை.
நான் என்று நீ இல்லை, ஆண் என்று பெண் இல்லை.
இறைவா,
பார்வதா, முப்பத்திக்கு நூறுக்கிறான்.
அந்த பட்டத்தை கொடுத்தவில்லை, திரிசூலத்தை கொடுத்தவல்ல,
திரு சூலத்தை கொண்டவனான், நெற்றிக்கண்ணை படைத்தவனான்.
முக்கண்ணை நெற்றிக்கண்ணை தியானமாக கொடுத்தவளும் நான் தான்.
உண்மைதான் பார்வதா, ஏன் கொடுத்தாய், எதற்காக கொடுத்தாய்? உன் காமத்தை தீர்வதற்காக உடன் நெற்றிக்கண்ணை பேர்த்தனுக்கு தர்மம் கொடுத்தாய். இப்போது ஒப்புக்கொள், இந்த உலகம் அனைத்துமே சிவம் என்பது.
இந்த உலகத்தில் சக்தி மயம் ஒரு நிபந்தனை எடுத்துக்கொள்ளலாம்.
அப்படி என்றால் நிபந்தனையா?
ஆமா, அன்று ஒரு நேரத்தில் தில்லை நடனமாடினாயே, அதே போன்று என் முன்பதாக தாங்கள் நடனமாட வேண்டும்.
என்ன நிபந்தனை?
இந்த நடனத்தில் இருவரில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் தான் உயர்ந்தவர்கள்.
அப்படியா?
ஆமா.
இறைவா தலைவா வருகவே வருகவே.
வருகவே வருகவே என் இறைவா, என் தலைவா, வருகவே வருகவே.
தக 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 தகவனானவா சக்தி சக்தி சக்தியான ஆண்டவா.
பார்வதா, என்ன ஒரு ஆழம் இருந்தால் வீணை மீட்டி பாடலை பாடுகிறேன், அதற்கேற்றார் போல் நடனம் புரிமுடிமன்றி என் நினைத்தில் மின்வத உரைத்து போட்டிலே தோல்வி அடைந்து இழுத்து செல்கிறாய். பின் தொடர்ந்து ஓடி வருகிறேன்.
என்ன ஒரு ஆச்சரியம்! இமாச்சலத்தில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த போட்டியிலே தோல்வி அடைந்து இமாச்சலத்தை விட்டு விலகி செல்லக்கூடிய நேரத்தில் உனது பாதத்திற்குரிய தண்டை சலகப்பட்டது உடைந்து அது இருக்கும் ஏழு முத்துக்கள் ஏழு இடத்திலே சிதறி விழுந்திருக்கிறது. உண்மைதான் பார்வதா, எப்போது இந்த பரவனை பகைத்து சென்றாயோ அந்த ஏழு முத்துக்கள் விழுந்த இடத்தில் நீ ஏழு அவதாரத்தை எடுக்க வேண்டும். முதல் முத்தாகப்பட்டது முச்சந்து என்று சொல்லக்கூடிய இடத்தில் விழுந்திருக்கிறது. ஆகினால் முதல் முத்து விழுந்த இடத்தில் முத்தூர், இரண்டாவது முத்து விழுந்த இடத்தில் இறையானூர், மூன்றாவது முத்து விழுந்த இடத்தில் முளாச்சூர், நான்காவது முத்து விழுந்த இடத்தில் மாரிப்புத்தூர், ஐந்தாவது முத்து விழுந்த இடத்தில் ஆராசூர், ஆறாவது முத்து விழுந்த இடத்தில் மதுராந்தகம் ஏரிக்கரை, ஏழாவது முத்து விழுந்த இடத்தில் பூ விருந்தவல்லி. இந்த ஏழு முத்துக்கள் விழுந்த இடத்தில் ஏழு அவதாரத்தை எடுக்க வேண்டும். இதற்கெல்லாம் மூத்தவளாகி தலை சிறந்தவளாகி முதல் முத்து விழுந்த முட்டத்தூர் கிராமத்திலே நீ செல்லியாக அவதாரம் எடுத்து எப்போது இந்த பரமனை பகைத்து சென்றாயோ பூலோகத்தில் ஒரு மாநிலனுக்கு வரத்தை கொடுத்து விட்டேன். அவனால் நீ படாத துன்பத்தை துரைத்து வைக்க வேண்டும். கொடுங்கள் சாபம்.